இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது, சிறுமையிலிருந்து சிம்மாசனத்திற்கு அழைப்பு அல்லது சிறையிலிருந்து சிம்மாசனத்திற்கு அழைப்பு என்ற ஒரு பதத்தை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். பார்வோன் யோசேப்பை எகிப்து தேசத்து முழுமைக்கும் அதிகாரியாக்கினான். ஆகவே தன் கையில் இருந்த முத்திரை மோதிரத்தை கழற்றி யோசேப்பின் கையில் போட்டான். மெல்லிய வஸ்திரத்தை தரித்து பொன் சரப்பணிகளை அவன் கழுத்தில் அணிந்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தில் யோசேப்பை ஏற்றினான். ஜனங்கள் அவனை தாழ விழுந்து பணிந்தார்கள். ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது காலையாவது அசைக்கக்கூடாது, நான் பேரளவில் மாத்திரம் ராஜாவாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யோசேப்பு எகிப்தின் தேசத்தின் முதன்மையான அதிகாரியான போது அவனுக்கு வயது முப்பதாய் இருந்தது. எகிப்து தேசம் எங்கும் சுற்றி பார்க்க புறப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ உன் சொந்த சகோதரனால் வெறுக்கப்பட்டு, சொந்த குடும்பத்தால் வெறுக்கப்பட்டு சிறுமைப்பட்ட ஒரு மனிதனாய் காணப்படலாம். அல்லது நீ காரணமில்லாமல் பழி வாங்கப்படுகிறார் அல்லது சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு மனிதனாய் காணப்படலாம். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், சிறையிலிருந்து உனக்கு சிம்மாசனத்தை கொடுக்கிறார். சிறையிலிருந்து உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அவர் உன்னை வெளியே கொண்டு வந்து பூமியின் உயர்ந்த இடங்களிலே வாழும்படியான மேன்மையை உனக்குள்ளே வைத்திருக்கிறார் என்பதை குறித்து நீ மறந்து போக வேண்டாம். யோசேப்பு சிறு வயது முதல் மிகவும் சிறுமைப்பட்டவனாக, பாடுபட்டவனாக, ஒருவேளை அடிமையாக விற்கப்பட்டவனாக காணப்பட்டான். ஆண்டவர் அவனை சிறைச்சாலையில் இருந்து ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே சிம்மாசனத்திலே வைத்து அழகு பார்த்தார். ஆண்டவர் உன் சிறுமையை நினைத்து பார்க்கிறார். உனக்கும் அப்படியே ஒரு உயர்வையும் மேன்மையையும் கொடுப்பார். நெருக்கத்தில் இருந்த உனக்கு அவர் விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமீன், ஆமீன்.